Sarathi Law Studiesல நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ தான் இந்த right to die. Right to டைனா இறப்பதற்கான உரிமை. ஒரு நோய்வாய்ப்பட்ட மனிதரோ அல்லது வலி தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதரோ என்னை கொன்று விடுங்கள், இது என்னுடைய உரிமை அப்படின்ற மாதிரி ஒரு ஒலியை எழுப்புறாருன்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய டாபிக் தான் இந்த டாபிக். அந்த மாதிரியான உரிமை இருக்குதா? ஒரு வலியால் துடித்து கொண்டிருக்கும் நபர் என்னை கொன்று விடுங்கள் என்று கூறினால் அரசாங்கம் அவரை கொன்று விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் படிக்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக புரிய வந்துடும். RIGHT TO DIE, அதாவது இறக்கும் உரிமை பற்றி இந்திய அரசியலமைப்பில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எங்கும் கூறப்படவில்லை. மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆஸ் பர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ரைட் டு டையை பற்றி நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூறப்படவில்லை. அப்பன்னா இறப்பதற்குண்டான உரிமை இல்லை என்று அர்த்தம். சரி, ஆனால் வாழும் உரிமை பற்றி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னுல குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழுங்கப்பா, எல்லாரும் நல்லா வாழுங்க அப்படின்னு யார் சொல்றது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் ஒரு சில நேரங்களில் கருணை கொலை அனுமதிக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. நவுடேஸ் நிறைய நியூஸஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கே கருணை கொலை பண்ணிட்டாங்க, இவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அதை வந்து நீதிமன்றம் அனுமதிச்சு, இந்த மாதிரியான விவகாரங்களை நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டாப்பிக்காக இதை நம்ம பார்க்குறோம். இறப்பதற்கான உரிமை தடை செய்யப்பட்டுள்ளது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, right to die include right to life அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது வாழ்வதற்கான உரிமைக்குள்ளு தான் இந்த இறப்பதற்கான உரிமையும் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கேசஸில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு தெளிவுபடுத்தியிருக்கு. இந்த கேஸ் ஸ்டடி பார்க்கும்போது நம்மளுக்கு மிக அற்புதமாக புரிய வரும். அது மட்டும் இல்லாமல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய கேஸ் ஸ்டடி. ஆக்சுவலாக இவங்களுடைய ஃபோட்டோவை நான் இந்த இடத்துல போடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். என்னால் அது போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த அளவுக்கு மனத்தை க மனசு கஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. என்ன கேஸ் ஸ்டடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ARUNA SHANBANG versus U Union of India என்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் இந்த அருணா ஷான்பங்ன்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செவிலியராக ஒர்க் பண்ணுறாங்க. மும்பையில் இருக்கிற ஒரு பிரபலமான மருத்துவமனையில் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வன்கொடுமை தாக்குதல், அதாவது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு ப்ளஸ்ஸு அசால்ட்டு எல்லாமே மொத்தமாக தாக்குதல் நடத்து நடக்குது செவரல் மெம்பர்ஸால், நிறைய பேரால். இதனால் அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்கொடுமை செய்யப்பட்டு அவங்க கோமா நிலைக்கு சென்று விடுகிறார்கள். கோமா நிலைக்கு சென்று விடுகிறார்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்டில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு உண்டான சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
பல ஆண்டுகள் கடந்தும் அவங்க கோமா நிலையிலிருந்து திரும்ப வர முடியலை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய அட்வொகேட்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை ஒன்று தாக்குதல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவர்களுக்கு இறப்பதற்கான உரிமை கொண்ட அந்த கருணை கொலையை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி வழக்கு போய்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இந்த ஒரு கேஸ் ஸ்டடி பெரிய தாக்கத்தை சொசைட்டியில் ஏற்படுது. அதாவது இறப்பதற்கான உரிமை அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கிறத பற்றியும் கருணை கொலை என்ற கான்செப்டை பற்றி நிறைய பேர்கிட்ட பேச பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய கஷ்டப்படுகின்ற நோயாளிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா உற்று நோக்கி இந்த வழக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வருது, அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம நடந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஆனரபிள் சுப் ஹைகோர்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுறாங்க. என்ன ரீசன் சொல்லி சார் தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறக்கும் உரிமை பற்றி இந்திய அரசியலமைப்பில் எங்கும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூறப்படவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை சொல்லி இந்த பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆய்ந்து அறிந்து தான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு ஆனரபிள் கோர்ட் வழங்குன்றதுல சிறிதளவும் ஐயம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் அவங்க கோமா ஸ்டேஜில் போனது மிக மிக மன வருத்தத்தை அளிக்குது. ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்களுடைய ஃபோட்டோவை நான் பார்க்கும்போது. சரி, நம்மளுடைய ச இந்த வீடியோ கம்ப்ளீ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நான் நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகுது. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு வாட்ஸ்அப்பில் டைப் செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா நான் குரூப்பில் இணைச்சிருவேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது மிக உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இணைவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.